Back to my channel. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா SIMCO, South India Multi State Agriculture Cooperative Society. So அந்த எக்ஸாமினேஷனுக்கான சேல்ஸ்மேன், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், சூப்பர்வைசர் இந்த மூணு பணியிடத்துக்குமான ஹால் டிக்கெட் அப்படின்றது பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ அஃபிஷியலாக நம்ம சப்ஸ்கிரைபரே வந்து ஹால் டிக்கெட் ரிசீவ் பண்ணி ஃபோட்டோ எடுத்து அமைச்சிருந்தாங்க. அதில் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கறது முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. அதை விட இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன், இந்த சிம்கோவுக்கான ஸ்டடி மெட்டீரியல். ஸோ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா agriculture, sericulture, general studies, current events எல்லாமே கவர் பண்ணி நம்ம ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது ரெடியாக வச்சுருக்கோம். ஸோ மெட்டீரியல் பை பண்ணுறவங்க இந்த ஸ்டடி மெட்டீரியல் சேர்த்து வந்து பை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டெஸ்ட் பேட்ச். ஸோ இந்த சிம்கோவுக்கான டெஸ்ட்டு பேட்சாக வந்து இல்லாமல் 5 மாடல் எக்ஸாமினேஷன் மெட்டீரியல் பை பண்ணுறவங்களுக்கு வந்து நடத்துகிறோம். ஆல்ரெடியே ஒரு டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஜென்ரல் கேண்டிடேட் கூட வந்து அந்த டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி நம்ம வந்து கொடுத்துருந்தோம். பாரத் எக்ஸாம் சார் கூட வந்து அது கொடுத்துருந்தாங்க. அந்த வீடியோட லிங்க்கை நான் போன வீடியோட லிங்க்கில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருந்தேன். ஸோ இது வரைக்கும் அட்டன் பண்ணல அப்படின்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க்கை தரேன், டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணுங்கள். ஃபஸ்ட் மாடல் எக்ஸாமினேஷன் எல்லாருக்குமே ஃப்ரீயாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மிச்ச மாடல் எக்ஸாமினேஷன் எல்லாமே மெட்டீரியல் பை பண்ணுறவங்களுக்கு நம்ம வந்து ஆஃபர் பண்ணுறோம். ஸோ இந்த டெஸ்ட்டை வந்து நல்லபடியாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுலேருந்து கேள்விகள் அப்படின்றது அந்த எக்ஸாமினேஷன் வந்து கேட்பாங்க. அதனால் ரிப்பீட்டட் டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணுறது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நம்ம இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். விண்ணப்பதாரர்கள் நுழைவுச்சீட்டு. ஸோ ஹால் டிக்கெட்டில் ஏதேனும் திருத்தம் இருந்தால் தலைமை அலுவலகத்தில் தெரிவித்து தேர்வு தேதிக்கு முன்னர் நுழைவுச்சீட்டு திருத்தம் செய்து கொள்ளலாம் சொல்லியிருக்காங்க. ஹால் டிக்கெட்டில் உங்கள் நேமு இல்லை ஃபோட்டோ ஏதாவது மிஸ்டேக்ஸ் ஆகிருக்கு, ஏன்னா நீங்கள் கொடுத்த ஃபோட்டோ தான் வந்து அதில் அட்டாச் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது மாதிரி ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த டவுன் ஹால் கேம்பஸே வந்து வேலூர் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் இருக்கும். ஸோ லெஃப்ட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா டவுன் ஹால் கேம்பஸ் வந்து இருக்கும், இந்த சிம்கோவோட டவுன் ஹால் கேம்பஸ். அதில் வந்து நீங்கள் போயிட்டு இந்த ஃபோட்டோவில் ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணணும், இல்லை சைன் இல்லாமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் போய் அது மாதிரி ஏதாவது திருத்தம் இருந்ததுன்னா மேற்கொண்டுக்கலாம். அடுத்ததாக வந்து கொடுத்துருக்காங்க, விண்ணப்பதாரர்கள் தேர்வு தொடங்குவதற்கு அரை மணி நேரத்துக்கு முன் தேர்வு அறைக்குள் வர வேண்டும், இல்லையெனில் அவர்கள் தேர்வு எழுத அனுமதிக்கப்பட மாட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டின் கீழே இயங்குகிற ஒரு சிம்கோ நிறுவனம் அப்படின்றப்ப நமக்கு அதனுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பர்ஃபெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ எக்ஸாமினேஷன் சென்டருக்கு ஆஃப் அன் அவர் பிஃபோராகவே ரீச் ஆகிடுங்க. சிம்கோவுக்காகவே இந்த ஸ்பெஷல் ரெக்ரூட்மெண்ட்டுக்காகவே அந்தந்த அந்த மாவட்டத்தில், வேலூர் மாவட்டத்தில் வந்து பஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். எந்த சென்டருன்றதை கேட்டுட்டு நீங்கள் பஸ்ஸு டிரைவர்கிட்ட கேட்டிங்கனாலே கொண்டு போய் கவர்மெண்ட் பஸ்லேயே வந்து விட்டுருவாங்க. ஸோ அதற்கான சார்ஜஸ் பஸ் ஃபேர் மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதும். அங்கே வந்து ஆட்டோ இருக்குது அது இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து தேவையில்லாமல் எக்ஸ்பென்சஸ் பண்ண வேணாம். ஸோ கவர்மெண்ட் பஸ்ஸே வந்து அவைலபிளாக இருக்கும். அதனால் அதுலேயே நீங்கள் போய் ட்ராவல் பண்ணி எக்ஸாமினேஷன் வந்து அட்டன் பண்ணுங்கள். ஸோ லாங் ட்ராவல் எவ்வளோ டிஸ்டன்ஸு கேட்குறாங்கன்றதை பார்த்துட்டு ஃபீஸ் வந்து நீங்கள் அந்த ஆட்டோ ஃபீஸ் இருந்ததுன்னா கொடுத்துருங்க. ஸோ உங்களால் கம்ஃபர்டபுளாக இருக்குது, நான் வந்து பஸ்ஸில் போக விரும்பலை, ஆட்டோவில் போகிறேன்னா அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், அதை தான் நான் வந்து சொல்கிறேன். ஸோ அடுத்ததாக வந்து தேர்வு எழுத வருபவர்கள் நுழைவுச்சீட்டு கட்டாயமாக வந்து ஹால் டிக்கெட் எடுத்துகிட்டு வரணும். ஐடி ப்ரூஃப் வந்து கையில் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏதாவது ID proof, Aadhaar, driving licence, voter ID, ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃப் கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து அட்டன் பண்ணுறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க இல்லைனா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்தது தேர்வு எழுதுபவர்கள் நீல அல்லது கருப்பு நிற பந்து முனை பேனாவை கொண்டு வர வேண்டும். ஸோ எக்ஸாம் எழுத வரவங்க ப்ளூ கலர் இல்லை Black colour ball point pen வந்து கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. OMR ஷீட்டில் தான் நீங்கள் வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ப்ளூ ஆர் பிளாக் ரெண்டுமே ஒரே கலராக வந்து வச்சுக்கோங்க. இப்போ பிளாக்னா பிளாக்கு, ப்ளூனா ப்ளூ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ரெண்டுத்தையுமே வந்து பிளாக்கில் ஒன்று ப்ளூவில் ஒன்று எடுத்துகிட்டு போய் எடுத்து மிக்ஸ் பண்ணிட வேணாம். அதனால் பிளாக் கலர்னால் பிளாக் கலர், ப்ளூ கலர்னால் ப்ளூ கலர் அப்படின்றத வந்து எடுத்துகிட்டு போங்க. நான் வந்து சஜஸ்ட் பண்ணுறது Black colour ball point pen தான் வந்து சஜஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா TNPSC examination, உயர்நீதிமன்ற தேர்வு இதுக்கெல்லாம் பிளாக் கலர் பென் தான் வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. அதனால் இப்போவே பிளாக் கலர் பேனாவே சூஸ் பண்ணுங்கள். அடுத்தது எந்த ஒரு மின்னணு சாதனங்கள், calculator, digital watch, belt, mobile phone உள்ளிட்டவற்றை தேர்வுகளை கொண்டு செல்ல அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு திங்ஸும் நீங்கள் கொண்டு போக வேணாம். போன டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேசிய மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் வந்து சென்டர்ஸ் அலோகேட் பண்ணியிருந்தாங்க. அங்கே வந்து அந்த எக்ஸாமினேஷன் சென்டரில் வந்து திங்ஸ் வைக்கிறதுக்கான ரூம் வந்து அலர்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது வந்து நல்லா பெஸ்ட்டாக சூப்பராக வந்து பண்ணி கொடுத்துருந்தாங்க. இந்த முறையும் அந்த மாதிரி சென்டர்ஸில் இருந்தது அப்படின்னா திங்ஸ் வைக்கிறதுக்கு ஒரு ரூம் ஹால் இருக்கும். அதில் வந்து உங்களுடைய திங்ஸை நீங்கள் தான் வந்து பத்திரமா வந்து வச்சுக்கணும். ஏன்னா உங்கள் ரூம் மட்டும் தான் வந்து அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. ஸோ நீங்கள் வந்து திங்ஸ் வைக்கிற இடத்துல பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து சொல்ல முடியாது. அதனால் உங்களுடைய சேஃப் எப்படின்றத பார்த்துட்டு, ஏன்னா வேறு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து தான் அப்ளை பண்ணியிருப்பீங்க, அதனால் ரொம்ப விலை உயர்ந்த மதிப்புடைய பொருட்கள்லாம் வந்து கையில் கொண்டு போகாதீங்க. ஸோ செயின் இந்த மாதிரியான திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா பத்திரமா நீங்கள் வீட்டிலே வச்சுட்டு போங்க. எக்ஸாமினேஷனுக்கு போகிறீங்க, ஸோ பஸ் பேருக்கான பேவை மட்டும் எடுத்துகிட்டு சாப்பாடுக்கு ஃபுட் அலவன்சஸ்க்கு ஏதாவது வேணும் அப்படின்னா அதற்கான பணத்தை மட்டும் எடுத்துகிட்டு போங்க. மிச்சப்படி வேறு எதுவும் இது பண்ணாதீங்க. ஏன்னா ட்ராவல் பண்ணி போகிறதுனால கண்டிப்பாக வேலூர் அப்படின்றப்ப மாவட்டம் டிஸ்ட்ரிக்ட் விட்டு டிஸ்ட்ரிக்ட் போகும்போது உங்களுடைய நீடுக்கு எவ்வளோ மணி தேவைப்படுது அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் வந்து போங்க. போன முறை நிறைய நண்பர்கள் வந்து ரூம் எடுத்துலாம் வந்து ஷேர் பண்ணி ஸ்டே பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் அதெல்லாம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்ததுன்னா அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஸோ அடுத்தது இந்த திங்ஸ் ஏதாவது மிஸ் ஆச்சு அப்படின்னா நிர்வாகம் வந்து பொறுப்பேற்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வில் முறைகேடு செய்தார் என்று கண்டறியப்பட்டால் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். மேலும் 3 ஆண்டுகள் தேர்வு எழுத தடை விதிக்கப்படுவார்கள். அரை கண்காணிப்பாளரிடம் அனுமதியின்றி தேர்வு அறையின் உள்ளே அல்லது வெளியே எந்த நபருடன் பேசுவதை கண்டால் தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ உள்ள எக்ஸாம் ஹாலில் உட்காந்துட்டிங்கன்னா ப்ராப்பர் எக்ஸாமினேஷன் மாதிரி தான் நடக்கும். அதனால் யார்கிட்டையும் வந்து பேசுகிறது, பெண்ணு கேட்டேன், இல்லை வந்து அவங்களுடைய இதை கேட்டேன், டீட்டெயில் கேட்டேன்றதெல்லாம் எதுவுமே வேணாம். நீங்கள் எக்ஸாமினேஷனை நல்லபடியாக அட்டன் பண்ணுங்கள். அப்படி ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா உங்களை எலிஜிபிள் டிஸ்குவாலிஃபிகேஷன் பண்ணிவிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது விடைத்தாள்கள் அறையை விட்டு வெளியேறுவதற்கு முன்பு அறை கண்காணிப்பாளரிடம் ஒப்படைக்க வேண்டும். ஸோ அந்த OMR ஷீட்டை வந்து பத்திரமா நீங்கள் ஆன்சர் பண்ணுற சீட்டை வந்து அவங்ககிட்டே கொடுத்துருங்க. மேலும் சரியாக பூர்த்தி செய்யப்படாத விடைத்தாள்கள் மதிப்பிடப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. தேர்வில் கலந்து கொள்வதற்கு எந்தவித பயணப்படியும் வழங்கப்பட மாட்டாது அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் சிம்கோவுடைய ஹால் டிக்கெட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். ஸோ இதை நல்லா படித்து பார்த்துட்டு உங்களுடைய நேம் கரெக்டாக இருக்கா, எந்த இடத்துல சென்டர்ஸ் போட்டிருக்காங்கன்றதை பார்த்துக்கோங்க. டைமிங் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஸோ சென்டர்ஸை வந்து அந்தந்த சென்டரில் போய் எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ நம்ம தொடர்ந்து வந்து பார்க்கலாம். சிம்கோவுக்கான ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது அவைலபிளாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் மாதிரி டீட்டெயில்ஸ் தரேன். மெட்டீரியல் பை பண்ணி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.